வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆண்டனி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்ஐசியுடைய ஜீவன் உற்சவ். இந்த பிளானை பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். LIC Jeevan Utsav என்பது நான் லிங்க்டு பார்ட்டிசிபேட்டிங் முழு வாழ்நாள் வருமான திட்டம், அதாவது ஹோல் லைஃப் இன்கம் பிளான். இதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இன்கம் பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு பிறகு உங்கள் குடும்பத்திற்கும், அதாவது உங்கள் நாமினிக்கும் ஒரு பெரிய தொகை மெச்சூரிட்டியாக கிடைக்கும். இந்த திட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 10 விஷயங்கள் பார்க்குறோம். ஒன்று, முக்கிய அம்சம், அதாவது ஜீவன் உச்சவுடைய கீ ஃபியூச்சர்ஸை பார்க்கலாம். இரண்டாவது, முக்கிய நன்மைகள், மெயின் பெனிஃபிட்ஸ். மூன்று, எவ்வாறு LIC Jeevan Utsav வேலை செய்கிறது, எடுத்துக்காட்டும் பார்க்கலாம். நான்காவது, LIC Jeevan உத்சவுடைய கூடுதல் பயன்கள், அதாவது எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ், ரைடர், இந்த மாதிரி பார்க்கலாம். ஐந்தாவது, யாருக்கு இந்த பிளான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், who should take this plan, அதை பற்றி பார்க்கலாம். ஆறாவது, LIC Jeevan Utsav திட்டத்தின் முக்கிய சம்மரி, குணாதிசயங்கள், அதை பற்றி பார்க்கலாம். ஏழாவது, எதற்கு LIC Jeevan Utsav. எட்டாவது, LIC Jeevan Utsav flexi option. ஒன்பதாவது, ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் என்றால் என்ன. பத்தாவது, ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் முக்கிய அம்சங்கள். இதை குறித்து முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, முக்கிய அம்சம், அதாவது கீ ஃபியூச்சர்ஸ். இந்த பிளானை யார் எடுக்கலாம்? குறைந்தபட்சம் 90 நாட்கள் குழந்தை முதல் 65 வயது வரைக்கும் உள்ளவங்க இந்த பிளானில் சேர்ந்து கொள்ளலாம். காப்பீட்டு காலம், பாலிசி டேர்ம். இந்த பிளான் 100 வயசு வரைக்கும், அதாவது நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த பிளானை நீங்கள் இருப்பீங்க. பிரீமியம் செலுத்தும் காலம், பிரீமியம் பேமெண்ட் டேர்ம், அதாவது பிபிடின்னு சொல்லுவாங்க.
5 ஆண்டுகள் முதல் 16 ஆண்டுகள் வரைக்கும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப பிரீமியம் கட்டலாம். குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச காப்புத்தொகை. குறைந்தபட்ச காப்புத்தொகை 5 லட்சம். அதிகபட்ச காப்புத்தொகை எந்த வரம்பும் கிடையாது. உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் தேர்வு செய்யலாம். இரண்டாவது முக்கிய நன்மைகள், மெயின் பெனிஃபிட்ஸ். 1, வாழ்நாள் வருமானம், லைஃப் டைம் இன்கம் பெனிஃபிட். நீங்கள் பிரீமியம் கட்டி முடித்த பிறகு எல்ஐசி உங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு உறுதி செய்யப்பட்ட, அதாவது கேரண்டி இன்கம் தரும். எப்படி? உங்கள் சம் இன்சூர்டு தொகையை சில வீதம் பெர்சன்டேஜ் உங்கள் வயது மற்றும் திட்ட தேர்வுக்கு ஏற்ப எல்ஐசி ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு வழங்கும். இதை நீங்கள் ஓய்வூதிய வருமானமாக பெறலாம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கைக்கு பிறகு உங்கள் குடும்பத்தாருக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும். 2, இறுதி தொகை, மெச்சூரிட்டி பெனிஃபிட். நீங்கள் 100 வயது வரைக்கும் வாழ்ந்தால் உங்களுக்கே ஒரு மொத்த தொகை, லம்சம் அமௌண்ட்டு எல்ஐசி வழங்கும். அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கு பிறகு நம்முடைய குடும்பத்திற்கும் குடும்பத்தின் எதிர்காலத்துக்கும் இது மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். 3, மரணகால பாதுகாப்பு, அதாவது டெத் பெனிஃபிட். உங்களுடைய 100 வயதுக்குள் வாழ்க்கைக்கு பிறகு உங்கள் குடும்பத்திற்கு நாமினிக்கு உண்மையான தொகை, அதாவது சம் அஷூர்ட் மற்றும் சேர்க்கப்பட்ட போனஸ் ஒரு பெரிய தொகையாக எல்ஐசி வழங்கும். இது உங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் குடும்பத்தாருக்கு மிகவும் நிதி பாதுகாப்பாக இருக்கும். 4, வரி சலுகை, டாக்ஸ் பெனிஃபிட். LIC Jeevan Utsav திட்டம் கீழ்கண்ட வரி, அதாவது டாக்ஸ் நமக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. செக்ஷன் 80C, நீங்கள் கட்டும் பிரீமியத்திற்கு வரி கழிக்கப்படுகிறது. செக்ஷன் 10 10D, நீங்கள் பெறும் இன்கம், அதாவது வருமானம், அதுக்கு வரி விலக்கு கிடைக்கும். 3, LIC Jeevan Utsav எப்படி வேலை செய்கிறது? ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். ராம், வயது 40. அவர் 10 லட்சம் காப்பீட்டுத் தொகையை தேர்வு செய்கிறார். அவர் 10 ஆண்டுகளுக்கு பிரீமியம் செலுத்துகிறார்.
10 ஆண்டுகள் பிரீமியம் கட்டும் காலம், அதாவது பிபிடி, பிரீமியம் பேமெண்ட் டேர்ம். 11வது ஆண்டிலிருந்து எல்ஐசி உங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கேரண்டியான இன்கம்மை தருவாங்க. 100 வயது வரைக்கும் நம்ம இருந்தோம் அப்படின்னா மெச்சூரிட்டி ஆகலாம். ஒருவேளை 100 வயதுக்கு முன்னாடியே நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு பெரிய தொகை எல்ஐசி வழங்கும். நான்காவது, எல்ஐசி ஜீவன் உற்சவில் கூடுதல் பயன்கள், எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் ரைடர்ஸ். நீங்கள் விரும்பினா உங்கள் பிளானில் கூடுதல் பாதுகாப்பு, அதாவது அடிஷ்னல் ரைடர்ஸ் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன ரைடர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, விபத்து மரண பாதுகாப்பு, ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட் ரைடர். விபத்தில் ஏதாவது நம்ம வந்து இழக்க நேரிட்டால் நமக்குடைய பாலிசியில் கூடுதல் தொகை நம்ம நாமினிக்கு கிடைக்கும். அதே போல் இரண்டாவதாக கடுமையான நோய்கள், critical illness rider, heart attack, புற்றுநோய் போன்ற நோய்களுக்கு கூடுதல் தொகை கிடைக்கும். மூன்றாவது ஊனமுற்ற நிலை, டிசபிலிட்டி பெனிஃபிட் ரைடர். ஒரு விபத்தில் உடல் முழுவதுமாக ஊனமுற்றால் நம்முடைய குடும்பத்திற்கு வருமானம் கிடைக்கும். 5, யாருக்கு இந்த திட்டம் சிறந்தது? Who should take this plan? ஓய்வூதிய திட்டம் தேவைப்படுவோருக்கு, அதாவது ரிட்டைர்மெண்ட் பிளானிங், குடும்பத்திற்காக நீண்ட கால முதலீடு செய்ய விரும்புவோருக்கு, முதலீடு பிளஸ் வாழ்நாள் வருமானம் வேண்டுமென்றால், விவசாயிகள், வணிகர்கள், தனியார் தொழிலாளர்கள், பணி ஓய்வுக்கு உறுதியான வருமானம் வேண்டுமென்றால் இந்த பிளானை எடுத்து. 6, LIC Jeevan Utsav திட்டத்தில் முக்கியமான தகுதிகள், சம்மரி ஆஃப் டேபிள். இதில் வந்து நுழைவு வயது வந்து 90 நாட்கள், அதிகபட்ச வயது வந்து 65 வயது, பிரீமியம் செலுத்தும் காலம் பிபிடி 5 முதல் 16 ஆண்டுகள் வரை, காப்பீட்டு காலம் பாலிசி டேர்ம் 100 வயது வரை, குறைந்தபட்ச காப்புத்தொகை சம் அஷூர்ட் 5 லட்சம், அதிகபட்ச தொகை சம் அஷூர்ட் வரம்பு இல்லை. அதாவது மெச்சூரிட்டி பெனிஃபிட் 100 வயதுக்கு பிறகு கேரண்டியான மெச்சூரிட்டி கிடைக்கும். டெத் பெனிஃபிட் குடும்பத்திற்கான நிதி பாதுகாப்பு நம்முடைய டெத் பெனிஃபிட் கிடைக்கும். சர்வைவல் பெனிஃபிட் வாழ்நாள் வருமானம். பிரீமியம் காலம் முடிந்த பிறகு ஆண்டுதோறும் நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வரும். எதற்காக LIC Jeevan Utsav? ஓய்வூதியம் போல வாழ்நாள் வருமானம், குடும்பத்திற்கான இறுதி தொகை, நம்முடைய இழப்புக்கு பிறகு குடும்பத்திற்கு நிதி பாதுகாப்பு கிடைக்கும். வரி விலக்கு, டாக்ஸ் ஃப்ரீ இன்கம்.
அதே போல் ஜீவன் உற்சவில் ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் இருக்கிறது. அதை பற்றி இந்த முழுமையாக இதை பார்க்கலாம். LIC Jeevan Utsav ஒரு முழு வாழ்நாள் வருமான திட்டம். நீங்கள் இதில் உறுதியான வருமானத்தையும் கேரண்டி இன்கம் மற்றும் உங்களுக்கு கூடுதலாக ஒரு பெரிய மெச்சூரிட்டி தொகையும் கிடைக்கும். இது இரண்டு வகையில் நமக்கு கிடைக்கிறது. அதாவது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா ரெகுலர் ஆப்ஷன். இது உங்களுக்கு நீங்கள் பாலிசி கட்டி முடித்த பிறகு உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் இன்கம் கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா ஃப்ளெக்ஸி ஆப்ஷன். இது ஒரு தனிப்பட்ட வசதி. இந்த ஆப்ஷனை நீங்கள் பாலிசி எடுக்கும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால் உங்களுடைய வருமானத்தை நீங்கள் இன்னும் அதிகப்படுத்தி கொள்ளலாம். ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் என்றால் என்ன? ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் என்பது நீங்கள் எல்ஐசியிடம் இருந்து பெறும் வருமானத்தை உங்கள் விருப்பப்படி ஒழுங்கு செய்யும் ஒரு வசதி. இதன் மூலம் நீங்கள் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ப பணம் பெறும் முறையை மாற்றிக்கொள்ளலாம். ஃப்ளெக்ஸி ஆப்ஷனில் முக்கியமான அம்சம் என்னன்னு பார்க்கலாம். இது உறுதியான வருமானத்தை உங்களுக்கு வசதிக்கு ஏற்ப கொடுக்கிறது. நீங்கள் விரும்பும் போது உங்கள் வருமானத்தை மொத்தமாக, அதாவது லம்சம் அமௌண்ட்டாக எடுத்துக்கொள்ளலாம். இது நீங்கள் எதிர்காலத்தில் பண தேவையை மாறும் முறையை எதிர்கொள்ள உதவும். ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் எவ்வாறு வேலை செய்கிறது? ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். உதாரணம் 1, ரெகுலர் ஆப்ஷன். வழக்கமான விருப்பம் நீங்கள் தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா எப்படி உங்களுக்கு கிடைக்கும்னு பார்க்கலாம். அருண் வயது 40, 10 லட்சம் அவர் காப்பீட்டு தொகை எடுத்திருக்காரு. அவர் 10 ஆண்டுகளுக்கு பிரீமியம் செலுத்துகிறார். 11வது ஆண்டிலிருந்து அருணுக்கு எல்ஐசி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கேரண்டியான இன்கம் கொடுக்கும். இது அவருடைய வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும். 100 வயதுக்குள்ள ஒரு பெரிய தொகை, அதாவது மெச்சூரிட்டி அவருக்கு கிடைக்கும். உதாரணம் 2, ஃப்ளெக்ஸி ஆப்ஷன். அருணுக்கு வயது 40, 10 லட்சம் காப்பீட்டுத் தொகையை தேர்வு செய்துள்ளார். அவர் 10 ஆண்டுகள் பிரீமியம் செலுத்துகிறார். ஆனால் ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் தேர்வு செய்தால் அவருடைய வருமானத்தை தேவைக்கேற்ப மாற்ற முடியும். முதல் 10 ஆண்டுகளுக்கு அருணுக்கு எந்த பணமும் வேண்டாம் என்று அதனால் அவர் எல்ஐசியிடம் அந்த தொகையை சேர்த்து வைக்கிறார். 20 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய ஓய்வு காலத்தில் எல்ஐசியிடம் சேமித்து வைத்த பணத்தை கொண்டு அதிக வருமானம் தரும் இன்க்ரீஸ்ட் இன்கம் பெற முடியும். அல்லது ஒரே மொத்தமாக லம்சம் ஒரு பெரிய தொகை எடுக்கலாம். அவருடைய குடும்பத்திற்கும் இறுதி தொகை மெச்சூரிட்டி பெனிஃபிட் கிடைக்கும். ஃப்ளெக்ஸி ஆப்ஷன் யார் எடுக்கலாம்? Who should choose it?
அடுத்த 10-15 ஆண்டுகளுக்கு பணம் தேவைப்படாதவர்கள், ஓய்வூதியத்துக்காக ரிட்டையர்மெண்ட் பிளானிங் வருமானத்தை அதிகரிக்க விரும்புகின்றவர்கள், பணம் தேவைப்படும் போது ஒரே மொத்தமாக, அதாவது லம்சமாக எடுக்க விரும்புகிறவர்கள், நீங்கள் எதிர்கால பண தேவைக்கு ஏற்ப திட்டம் மாற்றிக்கொள்ள விரும்பினால். Flexi option vs regular option முக்கிய வித்தியாசம் பார்க்கலாம். வருமானம் ரெகுலர் ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஃப்ளெக்ஸி ஆப்ஷனில் வருமானத்தை நமது தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளலாம். பணம் பெறும் முறை ரெகுலரில் பார்த்தோம் அப்படின்னா எல்ஐசி ஆண்டுதோறும் பணம் கொடுக்கும். ஃப்ளெக்ஸி ஆப்ஷனில் நீங்கள் விரும்பும்போது மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். ஓய்வூதிய திட்டம் ஓய்வு கால வருமானம் ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கும். இதே ஃப்ளெக்ஸி ஆப்ஷனில் உங்கள் வசதிக்கேற்ப அதிக வருமானம் பெறலாம். சேமிப்பு, நீங்கள் எல்ஐசியிடம் பணத்தை சேமிக்க முடியாது. இது வந்து ரெகுலர் ஆப்ஷனில். இதுவே நீங்கள் ஃப்ளெக்ஸி ஆப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எல்ஐசியிடம் பணத்தை சேமித்து பிறகு அதிகமாக பெறலாம். அதாவது உங்களுக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. மேலும் இந்த பிளானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு அல்லது வாங்குவதற்கு கீழே உள்ள எண்களை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.